இரவு நேர பணிக்கு செல்பவர்கள், நைட் ஷிஃப்டில் போகிறவங்க பிரச்சனைகள் அதிகமாக இருக்குமா? அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன் அப்படின்னா, அப்போ இவங்களுக்கு வந்து தூக்கம் வந்து முழுமையாக ஒரு 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் ஆழ்ந்த தூக்கம் வேணும். நல்ல விரைப்புத்தன்மை வேணும்னா. பல நாள் தூக்கம் இல்லாதவர்களுக்கு செக்ஸில் ஆர்வமும் இருக்காது, விரைப்புத்தன்மையும் வராது. எடிசன் பல்பை கண்டுபிடிச்சி உலகத்தை அந்த வெளிச்சமாக்குறதுக்கு முன்னால் எல்லாருமே இரவு போய் தூங்க தான் செய்யணும். யாரும் இருட்டில் வேலை செய்ய முடியாது. இப்போது உலகம் வெளிச்சத்துக்கு முழு வெளிச்சம் வந்த பிறகு பகல் எது இரவு எதுன்னு நம்ம இல்லாத ஒரு காலகட்டத்தில் வாழ்கிறோம். வணக்கம். இரவு நேர பணிக்கு செல்பவர்கள், நைட் ஷிஃப்டில் போகிறவங்க பிரச்சனைகள் அதிகமாக இருக்குமா? அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன் அப்படின்னா, நீங்கள் தூங்குவதற்கு ஒரு நல்ல சூழல் அவசியம். நல்ல இருட்டான அறை. அப்போ தான் மெலட்டோனின் என்ற ஹார்மோன் மூளையிலேருந்து சுரக்கும். அந்த ஹார்மோன் தான் தூக்கத்தை ஆரம்பிக்கும். அந்த ஹார்மோன் சுரந்தோடனே பாடி ரிலாக்ஸ் ஆகிடும். அப்புறம் ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிடுவோம். ரொம்ப வெளிச்சம் இருக்குது அப்படின்னா தூக்கம் வராது. ஏன்னா மெலட்டோனின் செக்ரீட் ஆகாது. அதே மாதிரி நைட்டில் படுத்துக்கிட்டு எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிவிட்டு செல்ஃபோனு ஸ்க்ரீன் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுலேருந்து வரக்கூடிய ப்ளூ லைட் வந்து இது பகல், அல்ட்ரா வயலட் ரைஸ் வந்து இது பகல்னு உங்களுக்கு காட்டிக்கிட்டே இருக்கும். அப்படி எதுவும் நீங்கள் இருந்தால் உங்கள் செல்ஃபோன் அல்லது அந்த டிவைஸில் ஃபில்டர்ஸ் இருக்குது, அந்த ஃபில்டரையாவது போட்டுக்கணும். அது ப்ளூ லைட் எமிட் ஆகிறத தடுக்கும். அப்போ நைட்டுன்ற சென்ஸ் இல்லாமல் நீங்கள் ஓரளவுக்கு மெலட்டோனின் செக்ரீட் ஆகும், தூக்கம் வர வாய்ப்பு இருக்குது. 3 ஷிஃப்ட்லேயும் மாறி மாறி வர்றவங்க, தொடராக இரவில் ஷிஃப்ட் பண்ணுறவங்களுக்கு பகலில் ஒரு ஆழ்ந்த உறக்கம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. யாராவது டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருப்பாங்க, வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருப்பாங்க. இல்லை நல்ல ஆழ்ந்த தூங்குறதுக்கான ஒரு இருட்டு அறை அதெல்லாம் கூட இருக்காது வீடுகளில், சாதாரண வீடுகளில். அப்போ இவங்களுக்கு வந்து தூக்கம் வந்து முழுமையாக ஒரு 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் ஆழ்ந்த தூக்கம் வேணும். நல்ல விரைப்புத்தன்மை வேணும்னா. பல நாள் தூக்கம் இல்லாதவர்களுக்கு செக்ஸில் ஆர்வமும் இருக்காது, விரைப்புத்தன்மையும் வராது. அப்போ ஆழ்ந்த தூக்கம் வேணும். அதை தவிர என்னென்னா டிங்ஸ் அண்ட் டின்ஸ்ன்னு சொல்லுவோம். Double income no sex, double income no kids. 2 பேரும் வேலைக்கு போகிறாங்க, ஒருத்தர் வந்து பகல் ஷிஃப்ட்டு, இன்னொருத்தர் நைட் ஷிஃப்ட்டு. இவங்களுக்கு நேரமே கிடைக்காது. 2 பேரும் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஷிஃப்ட்லேருந்து ஒருத்தர் வருவாங்க, இன்னொருத்தர் ஷிஃப்ட்டு கிளம்பி போயிடுவாங்க. இவங்க சாட்டர்டே சண்டே தான் எதிர்நோக்கி இருக்கணும். அன்னைக்கு ஏதாவது பர்ச்சேஸு அது இது நிறைய வேலையில் வச்சுட்டு இருப்பாங்க, பிஸியாக இருப்பாங்க. இல்லை வேறு வேறு இடங்கள்ல இருப்பாங்க. கணவன் வந்து ஒரு இடத்துல வேலை செய்கிறார் சென்னையில், மனைவி வந்து பெங்களூரில் இருக்கலாம், இல்லை அமெரிக்காவில் இருக்கலாம். மாற்றி ஒவ்வொருத்தரும் வேறு வேறு இடத்துல இருப்பாங்க. 2 பேரும் இன்கம் இருக்கும், ஆனால் குழந்தை இருக்காது, செக்ஸ் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரியான சூழல் இப்போ இந்த நூற்றாண்டில் இந்த ஐடி செக்டார்லாம் வந்த பிறகு ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போது செக்ஸ் பிரச்சனைகள், குழந்தையின்மை வர்றதுக்கு இதெல்லாம் ஒரு காரணம். இரவு முழுவதும், அதாவது எடிசன் பல்பை கண்டுபிடிச்சி உலகத்தை இந்த வெளிச்சமாக்குறதுக்கு முன்னால் எல்லாருமே இரவு போய் தூங்க தான் செய்யணும். யாரும் இருட்டில் வேலை செய்ய முடியாது. இப்போ உலகம் வெளிச்சத்துக்கு முழு வெளிச்சம் வந்த பிறகு பகல் எது இரவு எதுன்னு நம்ம இல்லாத ஒரு காலகட்டத்தில் வாழ்கிறோம். அப்போது இரவு ஷிஃப்ட்டு எல்லா பணியிடங்களையும் நைட் ஷிஃப்ட் இருக்குது. எல்லா தொழில்கள்லையுமே இப்போ கிட்டத்தட்ட நைட் ஷிஃப்ட் இருக்குது. நைட் ஷிஃப்ட் இருக்கவங்களுக்கு இந்த பிரச்சனைகளை நம்ம பார்க்குறோம். சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, குண்டாயிருவாங்க, ஏன்னா நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. நைட்டு முழுவதும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, பகல்லையும் அப்பப்போ சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஒபிசிட்டி அதிகமாக இருக்கும், எக்ஸசைஸ் ப்ராப்பராக பண்ண மாட்டாங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, நைட் ஷிஃப்ட் ரெகுலராக பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தணும். ஒரு 6 முதல் 8 மணி நேரம் நல்ல ஆழ்ந்த தூக்கம் கண்டிப்பாக வேணும். தனி அறையில் ஆழ்ந்த தூக்கம் இருக்கணும். உணவில் வந்து கட்டுப்பாடு இருக்கணும். நல்லா குண்டாயிடக்கூடாது நீங்கள். ஸோ அளவான உணவு, நல்ல காய்கறிகள் அதிகமாக வச்சு சத்துள்ள உணவு சாப்பிடணும். 3 வேளையும் நிறைய சாப்பிடக்கூடாது, ஜங்க் ஃபுட் நிறைய சேர்க்காதீங்க. அதே மாதிரி எக்ஸசைஸுக்கு கண்டிப்பாக நீங்கள் நேரம் ஒதுக்குங்க. எவ்வளோ பிஸியாக இருந்தாலும், என்ன சிக்கல்கள் இருந்தாலும் எக்ஸசைஸ் அட்லீஸ்ட் உங்கள் பணியிடத்துக்கு நடந்தாவது போங்க. ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னால் பைக்கை நிறுத்திட்டு நடந்து போங்க, இல்லை நடந்தே போங்க. அப்படி வாழ்க்கையை ஓரளவுக்கு சீரமைச்சுக்கிட்டா பாலியல் பிரச்சனைகள், ஆண்மை குறைபாடு, பல்வேறு பிரச்சனைகள்லேருந்து நம்மை தற்காத்து கொள்ள முடியும். அதையும் தாண்டி உங்களுக்கு பிரச்சனை வருது அப்படின்னா நீங்கள் இந்த உலகத்தில் தனியாக இல்லை, அதற்கான மருத்துவர்கள், நிபுணர்கள்லாம் இருக்காங்க. கண்டிப்பாக ஆலோசனை பெற்று இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வர முடியும், குழந்தை பெற்றுக்க முடியும். ஆண்மை குறைவை எந்த வயதிலையும் நீங்கள் சரி செய்து கொண்டு ஒரு அற்புதமான வாழ்க்கையை வாழ முடியும். நன்றி.